Millet Maharani Madurai யிலேருந்து சுமதி பேசுகிறேன். இன்றைக்கி வந்து ஒரு பிரசாதம் தான் செய்ய போகிறோம். அது பிரசாதத்துக்கு பேர் வந்து அமிர்த கலசம். இந்த அமிர்த கலசம்ன்ற பிரசாதம் வந்து கருடாழ்வாருக்கு படைப்பாங்க. அதாவது இந்த பெருமாள் கோயிலில் இருக்க கருடாழ்வாருக்கு இந்த அமிர்த கலசம்ன்ற பிரசாதத்தை படைப்பாங்க. அது திருப்பதி இருக்குல்ல, அந்த திருப்பதியில் வந்து வார வாரம் ஞாயிற்றுக்கிழமையில இந்த அமிர்த கலசம்ன்ற பிரசாதத்தை அங்கே திருப்பதியில் உள்ள கருடாழ்வாருக்கு அமிர்த பிரசாதமாக படைப்பாங்க. அந்த பிரசாதம் வந்து எப்படி செய்யலாம்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. இந்த அமிர்த கலசம்ன்ற பிரசாதத்தை வந்து நம்ம செஞ்சு சாமிக்கு படைச்சோம்னா, கருடாழ்வாருக்கு படைச்சோம்னா சகல விதமான நோய், சகல விதமான தோஷங்களும் நீங்குதான். அதாவது திருமண தடை விலகுதுன்றாங்க. அது மாதிரி குழந்தை பாக்கியம் கிடைக்கும். பிரசாதத்தை இந்த ஆடி மாதம் வர சுவாதி நட்சத்திரம் அன்னைக்கு நீங்களும் பண்ணி பாருங்கள். இப்போ இந்த பாசிப்பருப்பை மிக்சி ஜாரில் போட்டு அதோட கொஞ்சம் ஏலக்காய் தூள் சேர்த்து அரைச்சிக்கிடுவோம். ஏலக்காய் தூள் இல்லாதவங்க 2 ஏலக்காய் போட்டு அரைச்சிக்கோங்க. ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றாமல் கொஞ்சம் அரைச்சிட்டு அப்புறம் கெட்டி கொஞ்சம் தண்ணி ஊற்றி கெட்டியாக அரைச்சிக்கிடுவோம். பாசிப்பருப்பு அரைச்சாச்சு, நைஸாக அரைச்சிட்டேன் கெட்டியாக. இதை வந்து பவுலில் மாற்றிக்கிறேன். இப்போ இந்த 1 கப்பு பாசிப்பருப்புக்கு 3/4 கப்பு வெல்லம், இதை அரை கப்பு தண்ணி ஊற்றி கரைச்சிக்கிறோம். 3/4 கப்பு வெல்லத்துக்கு அரை கப்பு தண்ணி ஊற்றி அதை நல்லா கரைச்சி பாகு பதம் வரும்போது அந்த வடிகட்டிக்கிடுவோம். நல்லா இது கொஞ்சம் பாகு பதம் வர வரைக்கும் நல்லா கொதிக்க வச்சு வடிகட்டி எடுத்துக்கிறேன். இது கரைஞ்சிருச்சு நல்லா வெல்லம். அதனால் இதில் வடிகட்டிக்கிட்டு பாகு பதம் வர வரைக்கும் அப்புறம் கிண்டணும். இப்போ இந்த பாகு பதம்ன்றது இந்த கொஞ்சம் பிசுபிசுப்பு தன்மை மாதிரி இருக்கணும். இப்படி தொட்டு பார்க்கும்போது தண்ணியாக இல்லாமல் பிசுபிசுப்பு தன்மை அந்த மாதிரி இருக்கையில் நம்ம அரைச்சி வச்சுருக்க பாசிப்பருப்பை சேர்த்து கிண்டிக்கிடுவோம். அது கெட்டியாகி இருக்கும்போதே கொஞ்சம் எந்த ஸ்வீட்டுக்கும் கொஞ்சம் சால்ட்டு சேர்க்கணுமோ அந்த சால்ட்டு சேர்த்துக்கிடுவோம். 100 கிராம் நெய் எடுத்திருக்கேன். அதில் வந்து பாதியை இப்போ ஊற்றிக்கிறேன். இப்போ நல்லா கெட்டியாகும் போது தேங்காய் துருவலையும் சேர்த்துக்கிறணும். இந்த ஸ்டேஜில் அரிசி மாவு கொஞ்சம் சேர்த்து 2 ஸ்பூன் அரிசி மாவு எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கிடுவோம். இது அப்போ தான் நல்லா கெட்டித்தன்மை வரும். இப்போ மீதி இருக்க நெய்யையும் ஊற்றிக்கிறேன். நல்லா கெட்டியாயிடுச்சு. இந்த நெய்யையும் ஊற்றி கிளறிக்கிடுவோம். இப்போ நல்லா உருண்டு திரண்டு வந்துருச்சு. இதை அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கி வச்சுட்டு நல்லா ஆற வச்சு கலசம் மாதிரி பிடிக்கணும்.
இப்போ மாவு நல்லா ஆறிடுச்சு. இப்படி வட்டமாக இப்படி செஞ்சுக்கிட்டு இதை அப்படியே கூம்பு மாதிரி கொண்டாடணும், கலசம் மாதிரி இப்படி கொண்டாந்து அதை அப்படி கூம்பு மாதிரி வச்சு ஒன்று சேர்த்து இப்படி இந்த இடத்துல ஒன்றாக்கணும். மேலே கொஞ்சம் அந்த கூம்பு மாதிரி இருக்குல்ல, அந்த இடத்துல கொஞ்சம் தேங்காய் பூவை கார்னிஷிங்கையும் வச்சுக்கலாம். இதுதான் அமிர்த கலசம்ன்றது. இது வந்து எல்லாத்தையும் இதே மாதிரி செஞ்சுக்கிட்டு இட்லி பானையில் வச்சு ஒரு 3 நிமிஷம் வேக வச்சுக்கிறேன். இப்போ இட்லி பானையில் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுருக்கேன். இந்த கூம்பு சைஸில், அதாவது கலசம் சைஸில் செஞ்சாச்சு. இதை வந்து ஒரு 3 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கிறோம். ஏற்கனவே பாதி வந்தது, அதனால் ஒரு 3 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கிறோம். இப்போ 3 நிமிஷம் ஆயிடுச்சு. ரெடி ஆயிடுச்சான்னு பார்ப்போம். அமிர்த கலசம் ரெடி ஆயிடுச்சு. இதை லேசாக ஆறுன பிறகு எடுத்து பிளேட்டுக்கு மாற்றிக்கிடுவோம். கருட பகவானுக்கு உகந்த அமிர்த கலசம் ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து ஆடி மாதம் சுவாதி நட்சத்திரத்தில் சாமிக்கு படைச்சு நாமளும் சாப்பிடுவோம், பலனை நாமளும் பெறுவோம். இந்த அமிர்த கலசத்தை இப்போ என் மருமக பொண்ணு டேஸ்ட் பண்ணி காமிப்பாங்க.
அமிர்த கலசம் வந்து அமிர்தம் மாதிரி நல்லா இனிப்பாக நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. திருப்பதியில் வந்து கருடாழ்வாருக்கு படைக்கக்கூடிய இது பிரசாதம். ஆடி மாதம் சுவாதி நட்சத்திரம் இருக்கவங்க இந்த பிரசாதத்தை வந்து கருடாழ்வாருக்கு படைச்சிங்கன்னா உங்களுக்கு தோசை எல்லாம் விளங்கி எல்லாமே நன்மை எல்லாம் நடக்கும். பிரசாதத்தை ஏன் கருடாழ்வாருக்கு படைக்கிறாங்க அப்படின்னா, கருடாழ்வாரோட அம்மாவை வந்து தேவலோகத்தில் வந்து சிறைப்பிடிச்சிட்டு போயிட்டாங்க. அது திருப்பி வந்து கூட்டிகிட்டு போகணும் அப்படின்னா அமிர்த கலசத்தை கொண்டு வந்தால் உங்கள் அம்மாவை நாங்கள் விடுவிப்போம்னு தேவலோகத்தில் வந்து கருடாழ்வார்கிட்ட சொன்னதுனால இந்த கலசத்தை கொண்டுட்டு போய் கொடுத்துட்டு அம்மாவை மீட்டெடுத்துட்டு வந்தார். அதனால தான் இது கருடாழ்வாருக்குரிய பிரசாதமாக சொல்கிறாங்க.
நீங்களும் இது மாதிரி ஆடி மாதத்தில் சுவாதி நட்சத்திரத்தை அன்னைக்கு கருடாழ்வாருக்கு செஞ்சு படைச்சிட்டு நீங்களும் சாப்பிடுங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோட சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.